Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேத்தி சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது 2009 கட்டின, அதாவது அடிக்கல் நாட்டின அந்த ஒரு செங்கலை திருடிட்டு வந்துட்டார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதில் வந்து 2009 அன்புமணி வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவரும் திமுகவினரும் சேர்ந்து தான், காங்கிரஸும் சேர்ந்து தான் இந்த விஷயத்துக்கு அடிக்கல் நாட்டினாங்க, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து இவங்க எல்லாருமே கிளம்பி வந்து உடனே இவர் வந்து மோடியை காப்பாற்றுறாரு, இவர் வந்து பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இது மோடியோட காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க திமுகவினர். இதுவே திமுக ஐடி விங்லேருந்து செந்தில்வேல் போன்றவர்கள்லாம் வந்து இதுக்கு பயங்கரமாக முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து அந்த வீடியோவெல்லாம் போட்டு காட்டிட்டாங்க, நான் தான் அதை அடிக்கல் நாட்டினேன் 2009 அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசின வீடியோவெல்லாம் போட்டாங்க. இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு ட்வீட் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. திமுகவினர் மூக்க உடைச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதில் சொல்லும்போது மதுரை முதலில் எய்ம்ஸ் கொண்டு வந்தது நான் தான். மதுரை தெப்பூரில் 100 ஏக்கர் எய்ம்ஸ் அமைக்க முதல் தவணையாக ரூபாய் 150 கோடி 2008 அடிக்கல் நாட்டியதும் நானே. ஆனால் பின்வந்த அதிமுக அரசு அதை செயல்படுத்தவில்லை. இதை கூட தெரியாதவர்கள் தேசத்தை ஆளும் கட்சியின் மாநில தலைவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இது பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு இந்த ஒரு ட்வீட் வந்து. தயவு செஞ்சு கொஞ்சமாவது படிங்கடா திமுகவினரே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஊப்பிகளுக்கு 200 ரூபா கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்த்து படிக்க வைக்கலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த அளவுக்கு அறிவில்லாதவங்களா இருக்காங்க. அதுவும் திமுக ஐடி விங்கே இப்படி இவ்வளோ விஷயங்கள் தெரியாமல் இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் அன்புமணி ராமதாஸ் வந்து போய் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக திமுகவினர் மூக்க உடைச்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது, சரியான பதிலடியாக இருக்குது. எனவே ஒரு ஃபேக்டை தெரிஞ்சுட்டு பேசுங்க, சீமான் அவர்கள் அடிக்கணுன்றதுக்காக பேசாதீங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதெல்லாம் தாண்டி அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கான வேலையை பாருங்கள், அதுக்கான நிதியை கேளுங்க அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.